அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவன் எத்தகையோன் என்றால் அவன்தான் நம்மை படைத்தான், பரிபாலிக்கின்றான், கண்காணிக்கின்றான், படியளக்கின்றான், வழிநடத்துகின்றான். நம் தாயின் கருவறையிலிருந்து நம் கல்லறை வரை நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் தந்து உதவும் மாபெரும் ஆற்றல் உள்ளவன் அவனே. அவனையே துதிக்கின்றேன், பணிகின்றேன், வணங்குகின்றேன். அவனுக்கே நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அவனுடைய தூதர்கள் மீதும், குறிப்பாக இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், கோத்திரத்தார்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் அளப்பரிய அருளும் சலாமும் சலாமத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். நம்மவர்கள் மீதும் நம் குடும்பத்தவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் என்ற இந்த வார்த்தை என்னை இன்னைக்கு வரைக்கும் மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதில் உம்முல் கிதாபு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது இந்த வேதத்தின் தாய், குரானுடைய தாய் எதுன்னாக்கா சூரத்துல் ஃபாத்திஹா. அதை இந்த அமர்வில் எப்பவுமே நம்ம பார்த்தது தான், கேட்டது தான். அதில் இன்னைக்கு வரைக்கும் அதை ஆய்வுக்கும் என்னுடைய நெஞ்சார எதுக்காக சொல்ல வரேன்னா, இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, உன்னை நீ ஆய்ந்து கொள், உன்னை நீ ஆராய்ஞ்சு பார்த்துக்க, உன்னை நீ மறுபரிசீலனை செய்துக்கிட்டே இரு. யார் ஒருத்தன் தன்னைத்தானே மறுபரிசீலனை செய்கிறானோ அவன் சோனவாசி. யார் ஒருவன் தன்னை மறுபரிசீலனை செய்யாமல் இருக்கிறானோ அவன் நரகவாசி. வேற ஒன்றும் கிடையாது. அப்போது ஜாஃபர் ஆகிய நான் உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கு எப்படி நடந்துக்கிறேன் அப்படின்றது எனக்கு தெரியணும் இல்லை? அதனால் இந்த குரானுடைய வசனத்தை முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஆலமீன் அப்படின்ற வார்த்தை கண்ணியத்துக்குரியவர்களே உலகங்கள், உலகங்கள் அப்படின்னு பன்மையில் வருது. அல் ஹம்து அப்படின்னாக்கா, ஹம்துனாக்கா நன்றி, அப்புறமா புகழ். நம்ம நிறைய பேர் புகழ் மட்டும்தான் சொல்கிறோம். வெறும் இறைவனுக்கு புகழ் மாலை சாற்றுவது மட்டுமல்ல, இறைவனுக்கு நன்றி கடன் பட்டவர்களாகவும் நாம் இருக்கணும். நான் இருக்கணும், நான் இருக்கணும், ஜாஃபர் ஆகிய நான் இருக்கணும். நான் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாகவும் இருக்கணும், இறைவனுக்கு புகழ் மாலை செலுத்தக்கூடியவனாகவும் இருக்கணும். அதனால தான் வள்ளலார் என்ற ஒரு நபர், மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக இந்து சகோதரர்களாக கருதப்படுறாங்க. அவர் சொல்றாரு, இறைவன் எப்படி இருக்கிறான்னா தெரியுமா, உணர்றாராம். இவர் உணர்றாரான்னா ஊனில் கலந்து உயிரில் கலந்தவன் யாரு? இறைவன் என்னுடைய ஊனிலும் கலந்திருக்கின்றான், உயிரிலும் கலந்திருக்கின்றான், உணர்விலும் கலந்திருக்கின்றான். நம்மளோட உணர்வு கூட இறை வெளிப்பாடாக இருக்கணுன்றது தான் அவருடைய நோக்கம். உணர்வு கூட பாருங்க, உணர்வு சில நேரங்களில் மட்டமாக போகிறதுனால தான் இந்த சமுதாயத்தில் மிக கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி மன இயல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. மன இயல் வல்லுநர்கள்னா சொல்கிறாங்க, உங்களுடைய உணர்வுகள் கீழ்த்தரமான எண்ணங்களுக்கு போகும்போது தான் கீழ்த்தரமான செயல்கள் வருது. அதனால தான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்திக்கோங்க. இன்னமல் பின்னியாத், இன்னமல் பின்னியாத் ஆமால் பின்னியாத், உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் செயல்கள் இல்லையா? உங்களுடைய செயல்களுக்கு உண்டான கூலி இறைவனிடம் கிடைக்கும் இல்லையா? ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது தான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வார்த்தையை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா ஒட்டுமொத்த குரானையும் புரிந்து கொண்டவர்களாக ஆவோம், ஒட்டுமொத்த வாழ்வியலும் புரிஞ்சுக்கிட்டவங்களா ஆவோம். இப்போ உலகம் என்பது எது? நான் கேட்குறேன், என்ன ஜாஃபர் ஆகிய நான் கேட்குறேன், உலகம்னா என்ன அப்படின்னா எது? யாரை ஒதுக்கிட முடியும்? யாரையாவது ஒதுக்கிட்டு இவங்களை ஒதுக்கிட்டு அல்லது இந்த பொருளை ஒதுக்கிட்டு இது உலகம்னு சொல்ல முடியுமா? ஒரு முஸ்லிமுடைய அந்த சிந்தனை போக்கு எப்படி இருக்கணும்னா அனைத்தையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கணும். இப்போ செவ்வாய் கிரகத்தை ஒதுக்கிட்டு இது உலகம்னு சொல்ல முடியுமா? இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒன்று ஒதுக்கிட்டு. அப்போது கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்களை கூட நாம் அந்த மாதிரி கூறு போட்டு பிரிச்சிடக்கூடாது. அதுதான் ஒரு முஸ்லீமுடைய சிந்தனையாக இருக்கணும். முஸ்லீம்னா என்னங்க? அறத்தோன் அன்றி வேறெவனும் இல்லை, அறம் செய்ய விரும்பு. அறம்னா என்ன? அறம்னா என்னங்க? நன்மையை மட்டும் செய்யறது. இறைவனுக்கு ஓப்பான விஷயங்களை இறைவனின் கட்டளைக்கு உட்பட்ட நிலையில எவன்லாம் செய்கிறானோ அவன்லாம் அறத்தோன். அவனு தாங்க நம்ம முஸ்லீம்னு சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இது அரபி வார்த்தை, அது தமிழ் வார்த்தை. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இந்தியாவில் இஸ்லாத்தை கொடுத்தாங்க அப்படின்னு இல்லை. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், நமக்கு ஆதம் பாலம்னெல்லாம் கேள்விப்படுறோம். எப்படி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அடிச்சுவடு இன்னைக்கும் இருக்குதுன்னு நம்பக்கூடிய மக்கள் இருக்கிறோம்ல. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர் அந்த திருச்செய்தியை கொண்டு வந்து இருக்கிறாங்க. நாம் ஒரு வட்டத்துக்குட்பட்டவர்கள் அல்ல, எல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பேராற்றல் உள்ளவர்கள் அப்படின்ற எண்ணம் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கணும். அதுவும் குறிப்பாக முஸ்லிம்கள் மனசுல இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரன் அவன் ஜாதியால் ஒரு வட்டத்தை போட்டுக்கலாம், மதத்தால் ஒரு வட்டத்தை போட்டுக்கலாம், இனத்தால் ஒரு வட்டத்தை போட்டுக்கலாம், நிறத்தால் ஒரு வட்டத்தை போட்டுக்கலாம், இட அளவில் கூட அவன் ஒரு வட்டத்தை போட்டுக்கலாம், இது ஏன் ஊர் ஏன் நாடுன்னு வட்டத்தை போட்டுக்கலாம். ஆனால் அறம் செய்யக்கூடிய இறைவனுக்கு கட்டுப்பட்ட அகிலங்களின் அதிபதி, அகிலங்களின் அதிபதி என்ன, அதாவது இந்த சூரத்துல் ஃபாத்தியாவுடைய முதல் வசனம் என்ன விரும்புதுன்னாக்கா, அந்த வசனம் இந்த அகில உலகங்கள் அத்தனைக்கும் உரிமையாளனாகிய ரப்பு. ரப்புன்னா ஆட்சி அதிகாரம் உள்ளவன், படைத்தவன், பரிபாலிப்பவன், கண்காணிப்பவன், அதாவது ஆணை பிறப்பிப்பவன், இத்தனை அதிகாரமும் இருக்கக்கூடியவன் தான் உரிமையாளன், இந்த அகிலங்களின் உரிமையாளன். அப்போ ஒரு இந்துக்கும் அவன் தான் உரிமையாளன், கிறிஸ்டினுக்கும் அவன் தான் உரிமையாளன், அவன் எந்த நேரத்தை ஆனவனும் அவன் தான் உரிமையாளன். அப்போ இறைவனுடைய உரிமைக்கும் உட்பட்டவர்கள் அவர்கள்லாம் இல்லை. அதை மீறி எவனும் செய்ய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், ஒவ்வொன்றின் மீதும் நான் பேராற்றல் உள்ளவன். இதை யாரையும் மறுக்க முடியுமா? ஒவ்வொரு பொருளின் மீதும் நான் பேராற்றல் உள்ளவன் திருக்குர்ஆன்ல சொல்றான். முந்தைய வேதங்கள்லையும் அதுதான் சொல்றான். நான் ஈஸ்வரத்தன்மை உள்ளவனாக இருக்கிறேன் என்று யஜூர் வேதத்துல, அந்த வேதத்துல அவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு பொருளிலும் ஈஸ்வரத்தன்மை இருக்கு அப்படின்னா, அதாவது ஈஸ்வரத்தன்மைனா படைப்பின் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது ஒவ்வொரு பொருளும் இருக்கு அப்படின்றாங்க. அப்போ ஒவ்வொன்றிலும் இறைவனுடைய ஆற்றல் இருக்கிறது, அவன் ஒவ்வொன்றின் உரிமையாளனும் அவன்தான் என்ற சிந்தனை நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா, இந்த பொருள் என்னதில்லை அப்படின்னும் போது இது யாருக்குரியதோ அவர்களுக்கு நான் நன்றி சொல்லணும் இல்லையா? இந்த மைக்கு இப்போ இது நான் பேசுகிறேன், அத்தனை பேருக்கும் கேட்குது, அல்லது நான் பேசக்கூடிய இந்த படம் அத்தனை பேருக்கும் போகுதுன்னா, இதை உருவாக்கியது நான் இல்லை. இதை உருவாக்கியவர்களோ அல்லது இது காசு கொடுத்து வாங்கியவர்களோ இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு தானே நான் நன்றி உள்ளவனாக இருக்க முடியும் இல்லையா? இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், இந்த இடத்துல ஒரு சட்டத்திட்டம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருந்தால் தான் அவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்னு அர்த்தம். அப்போது இந்த அகில உலகங்களின் அதிபதியாகியவன் ஒரு சட்டம் வச்சிருக்கிறான், ஒரு திட்டம் வச்சிருக்கிறான், ஒரு வழிமுறை வச்சிருக்கிறான்னா அந்த அதிபதிக்கு, அந்த உரிமையாளனுக்கு, அந்த ஆட்சியாளனுக்கு நான் வந்து கட்டுப்படணுமா இல்லையா? அப்படி கட்டுப்பட்டாதான் நான் நன்றி உள்ளவனாக ஆக முடியும். அப்படி கட்டுப்பட்டாதான் அவனை நான் புகழ்வதாக, என்னுடைய அடிமைத்தனத்தை நான் ஒத்துக்கிட்டதாக ஆக முடியும். ரப்புன்னாக்கா நீதான் முழுக்க முழுக்க எனக்கு உரிமையாளன், இது எஜமானன், என்னுடைய அத்தனைக்கும் நீதான் உரிமையாளன் அப்படின்னு சொல்லிடணும். இதுதான் சரண்டர். நாம் அல்லாஹ் கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமாங்க? நாம் அவனுக்கு சரண்டர் அடைஞ்சணுங்க, பிறரையும் சரண்டர் அடைய வைக்கணுங்க. நாம் அடிபணிய வேண்டும், பிறரையும் அடிபணிய வைக்க வேண்டும். இதுதான் இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடியது, வேற ஒன்றும் கிடையாது. நான் அப்போ நம்மளுடைய செயல்களும் தூய்மையாயிடும், நம்மளுடைய எண்ணங்களும் தூய்மையாயிடணும். இதுதான் அந்த குர்ஆன் வசனம் நம்ம கிட்ட வேண்டுது.
இதுதான் அந்த குர்ஆன் வசனம் நமக்கு கட்டளையிடுது. இந்த கட்டளையை உணரக்கூடியவர்களாக நாம் இருந்தோமேனா நம்மளுடைய செயல்களும் சிந்தனையும் மாறிடும். நாம் பிறரை வேறுபாடாக நினைக்கவே முடியாது, நினைக்கக்கூடாது. இதுதான் ஒரு தமிழ் பாட்டு சொல்லுது. நீங்கள் ஒரு தமிழன் எப்படி இருப்பான்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர்னா உறவுகள். இந்த உலகமே நீ எங்கனாலும் போ, அது என் ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய டில்லு ஒரு தமிழனுக்கு இருக்கும். நீ எந்த ஊருக்குனாலும் போ, யாருனாலும் கூட்டிட்டு வா, அவங்க எல்லாம் எனக்கு கேளீர், எனக்கு உறவினர்கள் அப்படின்றான். உறவுனா என்னங்க? அது எந்த உறவாக இருக்கலாம், தாய் உறவாக இருக்கலாம், தந்தை உறவாக இருக்கலாம், அண்ணன் தம்பி உறவாக இருக்கலாம், அக்கா தங்கச்சி உறவாக இருக்கலாம், ஏதோ ஒரு உறவு. ஆனால் இந்த உலகத்தில் எனக்கும் அவர்களுக்கும் உறவு இருக்குன்னு சொல்லக்கூடிய விசாலமான சிந்தனை நம்மளுடைய முன்னோர்களாகிய தமிழர்களுக்கு இருந்திருக்கு. அதைத்தாங்க இப்போ இஸ்லாம் சொல்லு. இஸ்லாம் என்ற வார்த்தை புதிது கிடையாது. இஸ்லாமிய வழிமுறைகளும் அல்லது திருக்குர்ஆன் வந்து புது வேதம் அப்படின்றதும் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை மெய்ப்படுத்தக்கூடியது, அதை நடைமுறைப்படுத்தி அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் கையில் எடுத்திருக்கிறானே தவிர நம்மளை கூறு போடுறதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அது எல்லா விஷயத்திலையும் சொல்கிறேன், எல்லா விஷயத்திலும். அப்போ இந்த திருச்செய்தியை, இந்த செய்தியை நாம் எல்லாருக்கும் எடுத்து வைக்கக்கூடியது தான் நம்மளுடைய வேலை. ஏன்னா ஒரே விஷயம், நாம இறைவனுக்கு அடிபணிய வேண்டும், பிறரையும் அடிபணிய வைக்க வேண்டும். ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தில் இருந்த அந்த உத்தம சத்திய சகாபாக்கள், நபி தோழர்கள், அவங்க உலகெல்லாம் பரவி சென்றார்கள். ஒரு அரசரை போய் சந்திக்கிறாங்க நபி தோழர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூதுக்குழு அனுப்புகிறாங்க. அதில் ஒரு நபி தோழர் வந்து போகிறாரு. அப்போ அந்த ராஜா கேட்குறாரு. ராஜாவுடைய சபையில் ஒரு சாதாரண முஸ்லீம் போய் சொல்கிறார். சாதாரணனா நவுதுபில்லா, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வரேன். நபி தோழர் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து மனிதனுக்கு மனிதன் அடங்குவதை, மனிதனுக்கு மனிதன் அடிமையாவதை தடுப்பதற்காக அல்லாஹ் எங்களை அனுப்பியிருக்கிறான். இறைவன் எதுக்காக அனுப்பியிருக்கிறான்? மனிதனுக்கு மனிதன் அடிமையாவதை தடுப்பதற்காகவும் மகத்தான இறைவனுக்கு மனிதர்களை அடிமையாக்குவதற்காகவும் தான் நாங்கள் அனுப்பப்பட்டோம். நீ எதுக்காக வந்த அப்படின்னு அந்த ராஜா கேட்கும்போது அதுக்கு விளக்கம் சொல்றாரு. யாருங்க? ஒரு சாதாரண மனிதர், பெரிய படிப்பாளியெல்லாம் கிடையாது அவரு. அப்போ மனிதர்களுக்கு மனிதர்கள் அடிமையாவதை தடுக்கணும். இதை நம்ம எங்கேயாவது யோசிச்சு பார்த்துருக்கிறோமாங்க? நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள், நம்மளோடு இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பிரச்சனைகள்ல அடிமையா இருக்கிறாங்க. ஆனால் குடிக்கு அடிமையா இருக்கிறாங்க, சூதுக்கு அடிமையா இருக்கிறாங்க, அது இன்னொரு மனிதர்களுக்கு அடிமையா இருக்கிறான், இன்னொரு ஜாதிக்கு அடிமையா இருக்கிறான், இன்னொரு மதத்துக்கு அடிமையா இருக்கிறான், அல்லது இன்னொரு எத்தனையோ விஷயங்களுக்காக மனிதன் அடிக்ட் ஆகி அதனால் மனநோயாகி பல பிரச்சனைகளுக்கு ஆளாயிருக்கிறானே. இந்த மனிதர்களை மீட்டெடுப்பது, மனிதர்களுடைய புனிதத்தன்மையை பற்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் புனிதமானது நாமெல்லாம் போற்றக்கூடியது, நாமெல்லாம் மகா சபையாக ஹஜ்ஜி என்ற மாபெரும் அமலை நடத்துவதற்கு காபத்துல்லா ஒரு கேந்திரமாக இருக்குது இல்லையா, மையமாக இருக்குது. அது எவ்வளோ புனிதமானதுங்க, எந்த அளவுக்குன்னா எல்லா நபிமார்களும் அந்த இடத்தை மிதிக்காமல் சென்றதில்லை. எல்லா நபிமார்களுக்கும் அது தெரியும், எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும், அவர் எந்த மொழியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட புனிதமிக்க அந்த மக்கா காபத்துல்லா என்ற அந்த ஆலயம், இறைவனுடைய ஆலயம் முதல் முதலாக கட்டப்பட்டதுன்னு நாம் நம்புகிறோம். அப்பேற்பட்ட ஆலயம் என்னங்க இடிக்கிறதுக்கு ஒருத்தன் வரான், ஏதாவது ஒரு நிர்பந்தம், ஒரு குழந்தை, ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய குழந்தை கொல்லப்படணும், இந்த ரெண்டுல எது நடக்கணும் அப்படின்னு சொன்னா, நீ எதை செய்யணும் அப்படின்னு சொன்னா குழந்தையை காப்பாத்துறது தான் உன்னோட வேலை இல்ல. அப்போ அவ்வளவு புனிதமானதுங்க. லகது கலக்குனல் இன்சான ஃபி அக்ஷனி தக்வீம், குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றான், நான் மனிதர்களை மிகவும் கண்ணியமான அழகான தோற்றத்தில் படைச்சிருக்கிறேன், அழகான முறையில், கண்ணியம் அழகு. அந்த லகது கலக்குனல் இன்சான ஃபி அக்ஷனி தக்வீம், அக்ஷன் அப்படின்னா அழகு, வெறும் அழகு இல்லைங்க, நாம நினைக்கிற மாதிரியான அழகு இல்லை, இறைவனே விரும்பக்கூடிய அழகுல இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான். அப்போ இறைவனே விரும்பக்கூடிய அழகுல படைச்ச இந்த மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், சும்ம ரததுனாக அஸ்ஃபல சாஃபிலின். அஸ்ஃபு அதாவது ரொம்ப கேவலத்திலையும் கேவலமா ஆக்கி விட்டானா. இல்லல்லதீன ஆமனு அமிலு சாலிஹ. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் பாருங்களேன். இவர்களை தவிர ஈமான் கொண்டு, அதாவது நம்பிக்கை கொண்டு நல்ல செயல் அவன் செய்யலைன்னாக்கா அவனை எப்படி ஆக்கிட்டேன்னா சும்மா ரததுனாக அஸ்ஃபல சாஃபிலின், ரொம்ப கேவலமானவர்களில் கேவலமானவர்களாக அவர்களை நான் ஆக்கிட்டேன். படைச்சதும் அவன்தான். எப்படி அக்ஷனாக படைச்சான், அழகானது சிந்தனையால செயலால தர்ஜாவில் அந்தஸ்துல உயர்வாக மனிதனை படைத்ததும் அவன்தான். ஒரே இறைவன் தான், மக்கள் எல்லாம் ஒன்று, நாமெல்லாம் அவனுடைய அடியார்கள் என்ற சிந்தனை இல்லாமல், அந்த நம்பிக்கை இல்லாமல் பிளவுபட்டு போய் கேவலமான செயல்களை அவன் செய்தாக்கா அல்லாஹ் என்ன ஆக்கிறான், இறைவன் என்ன ஆக்குறான், அவர்களை ரதது நாகு அஸ்ஃபல சாஃபிலின், கேவலங்களா ஆக்கிறான். இப்ப பாருங்க, நாம் கேவலமானவர்களா அல்லது உயர்ந்த படித்தரத்தில் உள்ளவர்களா? காபத்துல்லாவை விட கண்ணியமானவர்கள் மனிதர்கள்ங்க, மனிதர்கள். நான் குறிப்பா சொல்றது மனிதர்களைத்தான் சொல்றேன். அவன் முஸ்லிமா இந்துவா கிறிஸ்டினா போனவனா வந்தவனா அதெல்லாம் சொல்லலை.
மனிதர்களை புனிதர்களாக இல்லைங்க, அதை விட மேன்மையாக நம்மளை ஆக்கக்கூடிய ஒரு வார்த்தை இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படி பொதுவான நிலையில ஒருத்தன் இருந்துட்டான்னா, அத ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைய எவனாவது வெறுப்பானாங்க. இந்த குழந்தைய ஒரு மாதிரியா கோபமா பார்க்கக்கூடிய கொடூரமானவன்னு யாராவது இருக்கிறானா? நம்ம பார்த்துருக்கிறோமா? எந்த குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தைய பார்த்ததுமே அவ்வளோ இருக்கும். நம்மளை மீறி நம்மளை அறியாம உளப்பூர்வமாக சிரிப்போம் இல்லையா? புன்னகை தானாவே ஒரு முகம் நமக்கு மலர்ச்சி ஆகும் அந்த குழந்தைய பார்த்தா. ஏன் போக போகிற இன்னொரு மனுஷனை பார்த்தா அல்லது வேற எவனாவது பார்த்தா கடுப்பு கடுப்பாக ஆகணும். ஏன்? ஏன்னா அந்த உளவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, குழந்தை தனக்குன்னு எதையுமே பிடிச்சிக்காதான், எனக்கு இது இன்னும் பிடிச்சிக்காதான். அது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் தான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உருவாக்குறாங்க. ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி தனக்குன்னு அவங்க வச்சுக்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு போனாங்க. ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போகிறேங்க. ஒன்று அல்லாஹ்வுடைய வாக்கு குரான், இறைவனுடைய வார்த்தையை விட்டுட்டு போகிறேன் குரானை. இன்னொன்று என்னுடைய சுன்னத்து, என்னுடைய வழிமுறையை விட்டுட்டு போகிறேன். இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்கு, அவனுடைய மன்னிப்பை பெறுவதற்கு என்ன வழி என்று என் மூலம் இறைவன் சொல்லியிருக்கிறான், அந்த வழியும் விட்டுட்டு போகிறேன். இதை ரெண்டை பிடிச்சிக்கிற வரைக்கும் நீங்கள் வழி தவற மாட்டீங்க. அந்த வார்த்தைகளில் முதன்மையான வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நீங்கள் மறுபடி அந்த வார்த்தையை யோசனை பண்ணி பாருங்க. ஹம்துனாக்கா நன்றி, புகழ். இந்த நன்றியும் புகழும் இறைவனுக்கு மட்டுமே சமர்ப்பித்துவோமேயானால் இந்த அகில உலகங்களும் என்னதுங்க, இந்த அகில உலகங்களும் நமக்குள்ள வந்துடும். இந்த நன்றியையும் புகழையும் நாம் விட்டுட்டோம்னா, அதாவது எல்லாமே நமக்குள்ள வந்துடும்போது என்ன ஆயிடும்? இதுதான் பரம்பொருள் அப்படின்னு சொல்றாங்க இந்து சகோதரர்கள். பரம்பொருள், பரம்னாக்கா விரிந்திருக்கக்கூடியது. அந்த பொருள் உனக்குள்ள வந்துடும். உனக்குள்ள வந்துடும் போது நீ மேலானவன் ஆயிடுவ, தூய்மையானவன் ஆயிடுவ, எல்லோரும் விரும்பக்கூடியவர்களாக நீ ஆயிடுவ. எல்லோரும் விரும்பக்கூடியவர் தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யூதர்கள் கூட வெறுக்கலைங்க. ஆனானப்பட்ட அபுஜகலு, அபுலஹபெல்லாம் எப்பேற்பட்ட கொடுமையாளர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே சபிச்சான் அவனுங்களை. அப்பேற்பட்டவனும் கூட ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வெறுக்கலை. ஏன்னா ஒரு வெறுக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட எந்த இதுவும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு காஃபிருங்க கிட்ட கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ கண்ணியமா அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா, அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய நாம பிறரை வந்து வெறுப்புக்கு உரியவர்களாக நாமளும் பார்க்கக்கூடாது, அவங்க வெறுப்புக்கு உரியவர்களாக நம்மளை பார்க்குற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால தாங்க தமிழ் மூன்று கூறுகளாக ஆக்கியிருக்கிறாங்க: இயல், இசை, நாடகம். இயல்னா என்னங்க? இயல்னா பாடி லாங்குவேஜுங்க. பாடி லாங்குவேஜில் நீ அமெரிக்காக்காரங்கிட்டும் பேசலாம், ஆப்பிரிக்காக்காரங்கிட்டும் பேசலாம், எந்த லத்தீன்காரங்கிட்டும் பேசலாம், உலகத்தில் எந்த மொழியில்னாலும் பேசலாங்க. இல்லை நாய்கிட்ட கூட, நாயோ அல்லது பிற மிருகங்கள்கிட்ட கூட கையை இப்படி அடிக்கிற மாதிரி இருந்தாக்கா அது தெரிஞ்சிடும் நம்மளை அடிக்க வரான் அப்படின்ட்டு ஒதுங்கிடும். இல்லை இது இயல். இசை, இசைனாக்கா என்னன்னா நம்ம ஆளுங்க இப்போ வந்துட்டாங்க சரிகம பதனி அப்படின்ட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து உள்ளே சேர்த்துட்டான். இசைனாக்கா பிறர் விரும்ப நீ வாழ வேண்டும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. நீ உயிரா பிறந்துட்டியா, ரெண்டு விஷயம் உங்ககிட்ட இருக்கணும். கொடுக்கறது இருக்கணும். எதை கொடுக்கணும்? உங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ பிறருக்கு பயன்படக்கூடிய பொருள் அத்தனையும் நீ கொடுக்கலாம். ஈதல், அதன் மூலம் பிறர் உன்னை விரும்புவாங்க, அதுதான் இசைதல். அவனுடைய இசைவோடு நீ இதை செய், அவளுடைய இசைவோடு இதை நீ செய். இசைவுன்னா இசைனாக்கன்னா பிறர் உங்களை விரும்பணும், பிறர் உங்களை விரும்பும்படி நீங்க நடந்துக்கணும். எப்பங்க கொடுக்கும் விரும்புவான் ஒருத்தன்? இத தாயிட மகளிட தானா மனம் இறங்கணுவாங்க. தாயும் கொடுக்கணும், மகளும் கொடுக்கணும். எதை தேவையானது. தாய் அன்பை கொடுப்பா, மகளும் அன்பை கொடுப்பா. தாய் உணவு கொடுப்பா, தாய் பெரியவளான பிறகு இது வயசான பிறகு மகளும் உணவு கொடுத்து அவளை பராமரிப்பா. இது கொடுக்கறது, இது பரிமாறிக்கொள்வது, இதுதான் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. இசை என்னங்க? சரிகம பதனி கிடையாது, 7 சுரம் கிடையாது. அந்த 7 சுரங்களை அதை இதை எடுத்துக்கிட்டு வந்து புகுத்திட்டான், அது வேற விஷயம். ஆனால் இசைனாக்கா தமிழர்களுடைய பண்பு சொல்கிறேன் நான், தமிழர்களுடைய பண்பு சொல்கிறேன். ஏன்னா தமிழை சார்ந்த மண்ணுலேயும் நம்ம வேலை செய்யறதுனால இந்த சமூகத்தை பற்றி நம்ம புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால என்னமோ நாம என்னமோ புதுசாக ஒரு கட்சி எடுத்துக்கிட்டு வந்த மாதிரியும், புதுசாக ஒரு கொள்கை எடுத்துக்கிட்டு வந்த மாதிரியும், அந்த கொள்கை இந்த மண்ணுக்கு முன்னாடி தெரியாத மாதிரியும், இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி அதை தட்டி எழுப்பக்கூடியது தான் இந்த குரானுடைய வசனம். அப்போ இசை என்னக்கா என்னது? பிறர் நம்மை விரும்பும்படி நாம் நடந்துக்கணும். இயல் இசை நாடகம். நாடகம்னா என்னங்க? இதுவும் அது மாதிரி தாங்க. இதுல எதேனும் அ ஆ இ ஈ ஏதாவது வருதா?
இயல் பாடி லாங்குவேஜ், இசை பிறருடைய விருப்பம் போல நடந்துக்கிறது, பிறர் விரும்பும் தக்கத்தில் நடந்து கொள்வது. அதில் என்னன்னா ஹலால் ஹராம பேணிக்கணும், அது ஒன்று தான். ரெண்டாவது நாடகம். நாடகம் வந்து மொழி தேவையில்லைங்க, எந்த மொழியிலும். இதை மௌன ஆக்டிங் கேள்விப்பட்டு இருக்கீங்களா? அது ஒரு துறை. இப்போ இந்த மூன்று கூறுகளால் ஆனது தான் தமிழ். இப்போ இந்த மூன்று கூறுகளை ஒதுக்கிட்டு எந்த மொழியேன்னு நீங்க பார்க்க முடியுமா? அப்போ ஒரு தமிழன் நினைச்சாக்கா இந்த உலகத்தையே தன்னுடைய மொழிக்காரனா பார்க்க முடியும் இல்லையா? இதுதாங்க இஸ்லாம், வேற ஒன்றும் கிடையாதுங்க. அப்போ நமக்கு முன்னாடி இருந்த வேதங்களும் தூதர்களும் நமக்கு இந்த மொழியின் மூலமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மொழியை நானா ஏற்படுத்திக்கிட்டேனா? இந்த மொழியை கொடுத்தது யாரு? அவங்க அவங்களுடைய மொழியை கொடுத்தது யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான். மொழிகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சின்னு குரான்ல சொல்றான் இல்லையா? அப்போ இந்த மொழிகள் மூலமாக நாம் இந்த மக்களை மீட்டெடுக்கணும், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இது பிரிக்கிறதுக்கு உண்டான சாதனங்களே அல்ல. இஸ்லாம் வந்து கூறு போடுவதற்கு அல்ல. நீ வேற நான் வேற நீ வேற, அந்த அந்த கூறுகளை உடைப்பதற்காக வந்த வேலை தான் இஸ்லாம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நாம இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருக்கணும், நாம இறைவனை புகழக்கூடியவர்களாக இருக்கணும். அதை விட்டுட்டு போறவனை புகழறது, அரசியல்வாதியை புகழறது, அவனை புகழறது, புகழ்ந்துக்கிட்டே போய் அவனை எந்த அளவுக்கு வைக்கிறதுனா ஷிர்கோட அளவில் வைக்கிறது. பகுத்தறிவின் தந்தை பெரியார் வந்து சிலை வணக்கத்தை எதிர்த்தார், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த தலைவர்களுக்கு மாலை போடுறதுக்கு அவர் எதேனும் ஒரு கூட்டத்துக்கு போனாக்கா மாலைக்காக காசு செலவு பண்ணுறது, அந்த காசு எனக்கு கூடியா என் கட்சியை வளர்த்துக்கிறேன்னு. உன்னை மாலை யார் கேட்டது? சிலைக்கு நீ மாலை போடுறது என்கிட்ட கூட, அதை இந்த பத்திரிகைக்காகவோ இந்த கட்சிக்காகவோ பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதருக்கு இப்போ மாலை போட்டு சாமி ஆக்கிட்டாங்க இல்லை. எதுக்கு இதை சொல்ல வரேன்னாக்கா, கண்ணியத்துக்குரியவர்களே, நம்மளுடைய முன்னோர்கள் இன்னைக்கும் சரி, பல முன்னோர்கள், பல சித்தாந்தவாதிகள், அதாவது சைவ சித்தாந்தவாதிகள், பல வைணவ சித்தாந்தவாதிகள், அதான் அந்த அந்தந்த இதுவெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லோருமே விரும்பக்கூடியது எது அப்படின்னாக்கா இறைவனின் புகழ் மாலை தான். இறைவனுக்கு எப்படியாவது நம்மளை சரண்டர் ஆக்கிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமும். என்ன ஒன்று, அந்த எண்ணங்களை மொழியால் பிரிச்சுக்கிட்டோம், இனத்தால் பிரிச்சுக்கிட்டோம், இடத்தால் பிரிச்சுக்கிட்டோம், பட்டையால் பிரிச்சுட்டோம், நாமத்தால் பிரிச்சுட்டோம். இந்த பிரிவுகளை உடைப்பதற்கு ஒரே கருவி தாவா தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அந்த தாவாவுக்கு முதல் சாவியாக நம்ம பார்க்கறது லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா. அதுக்கு குர்ஆனுடைய முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜாஃபராகிய நான் ஜாஃபருக்கே சொல்லக்கூடியது. ஏன்னா அந்த நப்ஸ் இருக்கே, இந்த நப்ஸ் வந்து சைத்தானோட மோசமானது.
தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நீங்க ஆயிடாதீங்கன்னு குரான் சொல்லுத. எனக்கு நானே அநியாயம் செய்துக்க முடியுமா? முடியும்னுது. அப்போ எனக்கு நானே அநியாயம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஜாஃபராகிய நான் எனக்கு சொல்லக்கூடியது, ஜாஃபரே நீ வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து. ஏன் நான் நன்றி செலுத்தணும்? இப்போ சொன்ன பாருங்க, தமிழ் உலகளாவிய மொழி, தமிழால் உலகத்தையே இணைக்க முடியும். அதுதான் இஸ்லாமு. இஸ்லாமும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமா மூலம் இந்த உலகத்தையே ஒன்றிணைக்க முடியும். இந்த உலகத்தையே சகோதரத்துவத்துக்குள்ள கொண்டு வர முடியும். இந்த டில்லு எப்போ வந்துச்சு? எனக்கு முன்னாடியே வந்துச்சா? நவுதுபில்லா, இல்லையே. இந்த தீனுல் இஸ்லாம் என்ற இந்த சத்திய சன்மார்க்கம் எனக்குள்ள வந்த பிறகுதான், இந்த கண்ணாடி போட்ட பிறகுதான் உலகத்தையே ஒரே பார்வையில், ஒரே கண்ணோட்டத்தில், ஒரே சகோதரத்துவத்தில் பார்க்கறதுக்கு எனக்கு பாக்கியம் வந்துச்சுன்னா, இதுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நான் நன்றி சொல்லணுமா இல்லையா? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. உனக்கு உய்வே கிடையாது. எப்பா ஒருத்தன் செஞ்ச நன்றிக்கு நீ வந்து நன்றி கடன் பட்டாதான் உனக்கு உய்வு. உய்வு என்னன்னா சுவனபதி, நல்ல கதி உனக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா உனக்கு உய்வே கிடையாது. நீ நிரந்தரமா நரகத்தில் தான் இருக்கணும். யாருக்கு? நன்றி கெட்டவர்களுக்கு. நன்றி கெட்டவர்களுக்கு நரகம் அப்படின்னா அத்தனையும் பெற்றவன் நான். இந்த மொழி வளத்தை பெற்றவன், இந்த குரல் வளத்தை பெற்றவன், இந்த கண்ணை அவன்கிட்ட இருந்து வாங்கினேன், இந்த உயிர் எனக்கு அவன் போட்ட பிச்சை. ஏன் எல்லாமே அவன்கிட்ட இருந்து வாங்கிட்ட பிறகு அவங்களுக்கு நான் நன்றி செலுத்தலைன்னாக்கா எனக்கு எப்படிங்க உய்வு வரும்? அப்போ எல்லாத்தையும் கொடுத்து அவனை நான் புகழறதுல என்னங்க எனக்கு வந்து குறைஞ்சிட்டு போகுது? இல்லை, அவனை புகழ்வதில் தான் என்னுடைய நன்றியை வெளிப்படுத்த முடியும். அதனால தான் நான் மறுபடி மறுபடி உணர்ந்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றேன். ஜாஃபராகிய நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எனக்கு அனைத்தையும் தந்தவன், அனைத்திற்கும் உரியவனாகிய அவனுக்கே நான் நன்றி செலுத்துகின்றேன், அவனையே நான் புகழ்கின்றேன். இதே நிலையில் மரணிக்கும் பாக்கியத்தை அவனிடமே வேண்டுகின்றேன். அத்தகைய பாக்கியம் நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. அத்தனை மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த ஓரிரை கொள்கையை, இறைவன் ஒன்று ஒருவன்தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற உன்னதமான கொள்கையை அனைவருக்கும் சொல்லி நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிளவுகளை உடைக்கக்கூடிய பாக்கியத்தை, அந்த வழிமுறைகளை, அதற்குண்டான வாய்ப்புகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள் புரிவானாக. இத்தனையையும் கபரிலும் கபருக்கு அடுத்த அந்த நியாய தீர்ப்பு நாளிலும் நல்ல கூலியாக அல்லாஹ் தந்தருள்வானாக. நம் ஒவ்வொருவரின் பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. வாஹ்ரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.